Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்ருதியோட அம்மா வந்து போயிட்டு ஸ்ருதிகிட்ட எப்படியாவது கலகத்தை மூட்டி விட்டுறலான்னு போனாங்க. அங்கே போனாக்கா ஸ்ருதிகிட்ட வேலை ஆகலை. ஸ்ருதி வந்துட்டு சொல்லிட்டாங்க, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, அவனை பற்றி எனக்கு தெரியும், அதனால் நீ வந்துட்டு இந்த தேவையில்லாத கதையெல்லாம் இங்கே எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வராத, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு வந்தீன்னா இங்கே உன்னை உள்ளேயே விட சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும் அவனை எப்படி பார்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும், அவன் அப்படிலாம் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான், உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிட்டாங்க. இப்போ ஸ்ருதியோட அம்மாவுக்கு என்னன்னாக்கா என்ன சொன்னாலும் பிரிக்க முடியலையே, ரவியையும் ஸ்ருதியையும் பிரிக்கவும் முடியல, அந்த வீட்டிலேருந்து ரவியையும் பிரிக்க முடியல, குடும்பத்துக்குள்ளே கலகத்தையும் மூட்ட முடியல, ஒன்றுமே பண்ண முடியலேன்னு போயிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து அவங்க அம்மாவை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. அங்கே சீதா, அவங்க தம்பி எல்லோரும் இருக்காங்க. சத்யா வந்து இப்போ வந்து அவங்க அம்மாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிறாரு. காலேஜ் கிளம்பி போகிறாரு. மீனாவை பார்த்துட்டு மீனா பணம் கொடுக்குறாங்க தம்பிக்கு, செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே கோயிலில் வந்துட்டு அந்த குருக்கள் இருப்பார்ல, அவர் ஒரு மேடம் ஒருத்தவங்க வராங்க, பக்கத்தில் ஒரு லேடி வராங்க, அவங்கள கூப்பிட்டு வராரு. வந்துட்டு மீனா இதை மாதிரி வந்துட்டு இவங்கள யாருன்னு தெரியுதா அப்படின்னா, ஆ தெரியுமே, இவங்க தானே கொலு வைப்பாங்க கோயிலில் எப்போதுமே அப்படின்னோன்னா, ஆமாம் அவங்க தான், இந்த வருஷம் அவங்களால வந்துட்டு வீட்டிலேருந்து பிரசாதம் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாதான், கொலு வைக்கிறதுக்கு வந்து அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்துட்டு இப்போ பிரசாதம் செஞ்சு கொடுக்கறதுக்கு காசு அவங்க கொடுத்துருவாங்க, நீ செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. மீனா வந்து உடனே தயங்கிக்கிட்டு அவங்க அம்மா பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த மீ மீனாவை தெரியும்ல, இங்கே தான் பூக்கடை வச்சுருக்காங்க அவங்க அம்மா அப்படின்னு குருக்கள் சொல்லிகிட்டு இருக்காரு அந்த லேடிக்கிட்ட. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், நான் தான் பார்த்துட்ருக்கேன்ல இத்தனை வருஷமாக, நீ யாரோ பணக்கார வீட்டில் கல்யாணம் ஆகி போயிட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னா, மீனா வந்துட்டு ஆமாம் அப்படி சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் கொலு வைக்கிற பழக்கம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எங்கள் வீட்டில் வந்துட்டு அந்த பழக்கம் இல்லை. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா, பழக்கம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, வீட்டில் கொலு வச்சாக்கா குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், வீட்டில் எந்த ஒரு எல்லா சுப நிகழ்ச்சியும் நடக்கும், நீனும் வைம்மா அவங்க வீட்டில் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இதோட மீனா என்னன்னாக்கா வீட்டில் வந்து கொலு வைக்கணும் கொலு வைக்கணும் கொலு வைக்கணும்னு முத்துக்கிட்ட பேசினாங்களா. அடுத்து என்னன்னாக்கா முத்து வந்து யாருக்கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொ பர்மிஷன் வாங்குறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. அடுத்து பார்த்தாக்கா நம்ம அண்ணாமலைகிட்ட சொல்லிடுறாரு. அண்ணாமலை ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் பழக்கம் கிடையாதேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் மறுபடியும் மீனா ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிட்டு பேசுகிறாரு. விஜயா வந்து ஆ சாமானியமாக மசிவாங்களா அவங்க, மசியவே இல்லை. அதுக்கு ரோஹிணியும் மசிய விடலை. ரோஹிணி நேசம் என்ன சொல்கிறாங்க, நமக்கு இதை மாதிரி கொலு வச்சுலாம் பழக்கம் கிடையாதுல்ல ஆண்டி, அப்புறம் எதுக்கு அதை நீங்கள் வந்துட்டு ஓகே சொல்ல போகிறீங்க, வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு என்னன்னாக்கா விஜயாவுக்கு கொலு வைக்கிறது வந்து நல்ல விஷயந்தான். அதை ஸ்ருதியோ ரோஹிணியோ கேட்டிருந்தா நான் ஓகே சொல்லியிருப்பேன். இந்த மீனா அவள் முன்ன பின்ன கொலு கொலு பார்க்கறதுக்கு கூட போயிருக்க மாட்டா. அவள் போய் கொலு வைக்கிறேன்னு சொல்கிறா, அதுக்கு போய் நம்ம எப்படி வந்துட்டு ஓகே சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஈகோ பார்த்துட்ருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாரு வந்து நீ சொல்லு, ஆசைப்பட்றா மீனாவும் முத்தும் ஆசைப்பட்றாங்க, அவங்க உன் கை காசை போட்டு எதுவும் பண்ண போகிறதில்ல, அவங்க தான் எல்லாம் பார்த்துக்க போகிறாங்க, அப்புறம் எதுக்கு வேணாங்கிற, வீட்டில் இது மாதிரிலாம் நடந்தால் தானே குழந்தையெல்லாம் ஏதாவது பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க கொலுவெல்லாம் வச்சாக்கா டெய்லி வந்து வந்து பூஜை செய்யணும், அதுக்கு வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணணும், அடுத்து பாட்டு பாடணும், பக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிடணும் கொலு பார்க்கறதுக்கு, இது நிறைய வேலை இருக்குங்க. என்னென்னா பாட்டு பாடுறது ஒரு விஷயமா, அதுதான் நீ நல்லா பாடுவியே, சுசீலாவே தோற்று போயிடுவாங்க, நீ சூப்பராக பாடுவியேன்னு அண்ணாமலை ஐஸ் வைக்கிறாரா. ஐஸ் வச்சோன்னா சுசீலா அப்படியே உடனே நம்ம விஜயாவுக்கு அப்படியே தலையில் ஒரு கட்டி ஐஸை தூக்கி வச்ச மாதிரி இருக்குது. உடனே வந்துட்டு ஓ நான் பாட்டு பாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு, நான் தான் பார்த்துருக்கேனே, நீ நல்லா பாடுவியே அப்படின்னோடனே கேட்டுக்கிட்டே இருக்கலான்னு இருக்கிற மாதிரி இருக்கும் நீ பாடுறது, டெய்லி கொலுவில் நீ பாட்டு பாடு நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு சந்தோஷம் ஆகிடுது. உடனே சரி ஓகே ஓகே எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதை பார்வதிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இதை மாதிரி வந்துட்டு கொலு வைக்கணும்னு சொல்லி ரோகிணியோ ஸ்ருதியோ கேட்டிருந்தா நான் ஓகே சொல்லியிருப்பேன், மீனா வந்து இப்போ ஆசைப்பட்றான்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, வேறு வழி இல்லாமல் ஓகேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், ஆனால் மீனாவோட ஆசையை வந்து நம்ம என்னத்துக்கு நிறைவேற்றணும், அவள் அவ்வளோ பெரிய ஆளாவ அப்படின்னு சொல்லி இவங்க யோசனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க பார்வதிகிட்ட. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் எல்லா வேலையும் அவள் தான் பார்க்க போகிறா, உனக்கு எந்த வேலையும் வைக்க போகிறது கிடையாது, அவங்க கொலு வைக்கிறான்னா வைக்கட்டுமே, வீட்டில் நல்ல விஷயம்லாம் நடக்கும் தானே, எதுக்கு வேணாங்கிற, எப்படி தான் மீனா வேலை பார்த்து கொலு வச்சாலும் வெளியில் உள்ளவங்க எல்லாம் என்ன பேசிக்குவாங்க, விஜயா வீட்டில் கொலு வச்சுருக்காங்கன்னு தானே பேசிக்குவாங்க, அது உனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்ன உடனே இவங்களுக்கு உடனே ஆஹா ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு தற்பெருமை பாருங்க விஜயாவுக்கு. இதோட இருக்குங்க இன்றைக்கி வேறு ஒன்றுமே கிடையாது. ஸ்ருதியோட அம்மா போய் ஸ்ருதிகிட்ட பேசுனது, இந்த பக்கம் என்னன்னாக்கா வீட்டில் வந்து கொலு வைக்க போகிற விஷயத்தை பற்றி பேசுகிறது. இன்றைக்கி இது மட்டும்தான் நடந்துச்சு, வேறு எந்த கதையுமே கிடையாது இன்றைக்கி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஸ்ருதி ஸ்ருதி வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக அடிக்கிறாங்க அவங்க அம்மா கிட்டக்க. எனக்கு தெரியும் ரவியை பற்றி, அவன் ஆல்ரெடி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், நீ ஒன்றும் இதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து பற்ற வைக்க வேணாம், எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க.
இருந்தாலும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ரவிக்கும் நம்ம ஸ்ருதிக்கும் பிரச்சனை வரப்போகிறதே அந்த பொண்ணால் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதை ஒரு சமயம் இல்லைனாலும் ஒரு சமயம் யோசிக்குவாங்க அவங்க. ஸ்ருதி அது எங்கே போய் முடிய போதோ தெரில. இப்படி இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் கொலு வைக்க போகிறேங்கிற ஒரு கதையை கொண்டாந்துருக்காங்க. இது மூலியமாக என்ன பிரச்சனை வரப்போதோ தெரில. ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட உடனே விஜயா என்ன திரும்ப சொல்லிடுவாங்க, இவ வீட்டில் கொலு வச்சதுனால தான் இதை மாதிரி ஆயிடுச்சும்பாங்க. மீனாவுக்கு இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு ஆசை அவங்க வீட்டில் இருக்கும்போது வரக்கூடாதா, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வரணுமா? இதை மாதிரி இருக்குது. இப்போ குட்டி குட்டி பொம்மைகள்லாம் வாங்க போகிறாங்களாம் மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். கொலு வச்சு சிறகடிக்க ஆசையில் விஜயா வீட்டுக்கு நம்மளும் போகலாம் கொலு பார்க்குறதுக்கு. ஓகேங்க, நன்றி. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.